வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா ஹெச்எம்பிவி. இது இந்த இந்த ஹெச்எம்பிவிங்கிறத பற்றி நம்ம வேர்ல்டு ஃபுல்லாக பேசுகிறாங்க. நம்ம இந்தியா ஃபுல்லாக அதை பற்றி தான் பேச்சு. எல்லாம் ரொம்ப பயந்து போயிருக்கிறோம். இது என்னது, இது என்ன புது வைரஸா? இது வந்து நம்ம இதுலேருந்து பேர்னா நம்ம சைனா இருக்குது பார்த்தீங்களா, சைனாலேருந்து வருது. அதில் இது கோவிட் மாதிரி இருக்குமா, கோவிட் நைன்டீன் மாதிரி இருக்குமா, இல்லை இன்னொரு கொரோனாவா எப்படி சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி மீடியாலாம் நிறைய நியூஸ் பரவுது. அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் சைனாவில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலாக ரொம்ப நிரம்பி வழியுது, அங்கே பெட்டே இல்லை, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கிரிமட்டோரியம்லாம் ரொம்ப ஃபுல்லாகிடுச்சு, பாடியெல்லாம் வெளில வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் மாஸ்க் கூட போகிறாங்க, எல்லாம் பீதியில் இருக்காங்க. லாக்டவுனோட இப்போ இந்தியாவில் லாக்டவுன் திரும்ப வருமா அப்படிலாம் சொல்லி ரொம்ப பேச்சு மீடியாலாம் பார்த்து எல்லாம் பயந்துட்டோம். அதுக்கப்புறம் இது என்ன, இது அப்படின்னா என்ன, இந்த வைரஸ்னால் ரொம்ப அவ்வளோ தீவிரமானதா என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஹெச்எம்பிவி அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹியூமன் மெட்டா நிமோ நிமோ வைரஸ், இதாங்க ஹெச்எம்பிவிங்கிறது. இது வந்து ஆக்சுவலாக வந்து நிமோனாவே தெரியும், நிமோனியா நம்மளுக்கு அது வந்து லங்ஸை வந்து பாதிக்கிறது ஒரு இது வந்து ஆல்ரெடி வந்து நம்ம புதுசாக வந்த வைரஸ் கிடையாது, இது ஆல்ரெடி இருக்கிறது தான். எப்படி வந்து இப்போ நம்ம மலேரியா டெங்குலாம் சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அது மாதிரி டைஃபாய்டெலாம் வந்து நம்மளோட இருக்கு இருந்துகிட்டே இருக்கும். வரும், ஒரு சீசனில் வரும், அப்புறம் போகும். இது மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துப்போம், இது மாதிரி நார்மல். அது மாதிரி தான் இதுவும் ஒரு வைரஸ் தான். இது வந்து புதுசாக ஆல்ரெடி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வைரஸ் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா. இன்ஃப்ளூயன்ஸாங்கிறது ரொம்ப கேள்விப்பட்டிருப்போம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்ன உங்களுக்கு கோல்டா என்னன்னு கேட்டால் வைரல் ஃபீவர்னு சொல்லி நான் அடிக்கடி நம்ம சொல்லுவோம். ஸோ அது மாதிரி தான் இதுவும். அது பார்த்தீங்கன்னா இது இன்ஃப்ளூயன்ஸா, பேரா இன்ஃப்ளூயன்ஸா, அப்புறம் வந்து டெங்கு, இது மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் வந்து அடினோ வைரஸ், ரைனோ வைரஸ், அது மாதிரி இதுவும் வந்து ஒரு ஹெச்எம்பிவிங்கிறது இது ஒரு வைரஸ். அதான் வந்து ஹியூமன் மெட்டா நிமோ வைரஸ் அப்படிங்கிறது இது ஒரு வைரஸ். இது மாதிரி எல்லா அதை விட பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்எம்பிவிங்கிறது ரொம்ப வீரியம் வந்து கம்மியானது தான், ரொம்ப அதிகமானது கிடையாது. ஸோ நம்ம மீடியாலாம் பார்த்து, ஏன்னா உங்களுக்கு சைனாலேருந்து எது வந்தாலுமே நம்ம கொரோனாக்கு அப்புறம் சைனாலேருந்து ஏதாவது வைரஸ் அப்படின்னு சாதாரணமாக வந்தால் கூட நம்ம பயந்து போயிடுறோம். அது மீடியாலாம் பெருசாக காமிச்சு ரொம்ப பயமுறுத்துறாங்க. ஸோ அடுத்தது என்ன பண்ண போகிறாங்களோ என்ன பண்ண போகிறாங்களோ, ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து அந்த ஊகான் லேப்லேருந்து தான் வந்தது இந்த கொரோனா வைரஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா கரெக்டாகவும் தெரியல. அது மாதிரி இவங்க அடுத்து எதாவது பண்ணுறாங்களோ போகிறாங்களோ. ஸோ சைனாவுன்னாவே நம்ம பயம் வந்துடுது. ஏன்னா அந்த ஊரில் வந்து அப்படி தான் இருக்கும் சொல்லி பயந்துட்டு, ஓ அங்கேயும் லாக்டவுன் வரப்போதா, நம்மளுக்கும் லாக்டவுன் வருமா அப்படின்னு நிறைய பேச்சு வந்துச்சு. ஆனால் இது அப்படிலாம் கிடையாதுங்க. நார்மலாக வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே உள்ள வைரஸ் தான் இது. வந்து மற்ற வைரஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த adeno virus, rhino virus, influenza, அதை விட வந்து வீரியம் கம்மி தான் சொல்கிறாங்க டாக்டர்ஸ்லாம். அதனால வந்து பயப்பட சுத்தமாக தேவையே கிடையாது. இப்போ நார்மலாக நம்ம கோல்டு வந்தால் என்ன பண்ணுவோம், அ உங்களுக்கு வந்து கோல்டு வந்தா நம்ம நார்மலா வந்து கோல்டு மாத்திரை போடுவோம். ஒரு நாள் ரெண்டு நாள் சரியா போகல, ஃபீவர்னா ஃபீவர் மாத்திரை போடுவோம். ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து சரியா போகல, டாக்டர் கிட்ட போவோம். டாக்டர் பார்த்து செக் பண்ணிட்டு, அவர் ஏதாவது வந்து இது வைரலுக்கு வைரஸ்க்கு வந்து ஆன்டிபயோட்டிக்லாம் கிடையாது. இதனால வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவ் மெடிசன் மாதிரி. ஏன்னா இது வந்தால் உங்களுக்கு வந்து வேற வந்து ஒரு அது மாதிரி வந்து ஒரு செகண்டரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரும். இப்போ வைரல் வைரஸ் அட்டாக் ஆச்சுன்னா ஒரு செகண்டரி பாக்டீரியல் அட்டாக் மாதிரி வரும். அதுக்கு தான் வந்து ஒரு சப்போர்ட்டிவ் மெடிசன் மாதிரி ஆன்டிபயோட்டிக் அதெல்லாம் கொடுப்பாங்க. அது வந்து ஏன்னா அது வந்து இது வந்து வந்ததுனால அது வந்து லங்ஸ் எல்லாம் ரொம்ப பாதிச்சிரும். அதனால வந்து ரொம்ப நிமோனியாலாம் வரும்னு சொல்லிட்டு அது கொடுத்துருவாங்க ஆரம்பத்திலே. அப்படிதான் சரியா போயிடும். இப்படி தான் நம்ம வந்து நார்மலாகவே இருப்போம். சில பேருக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இம்யூன் சிஸ்டம் நல்லா இருந்ததுன்னு வச்சுங்களேன், அவங்களாம் வந்து ஆன்டிபயோட்டிக் கூட போடவே மாட்டாங்க. சாதாரண வந்து ஒரு கோல்டு மாத்திரை இல்லை சும்மா ஒரு கஷாயம் வச்சு குடிப்பாங்க. அது மாதிரி குடிச்சாலே உங்களுக்கு சரியாக போயிடும். வெந்நீர் குடிப்பாங்க. இப்படி குடிச்சாலே உங்களுக்கு சரியாக போயிடும். சாதாரண கோல்டு மாத்திரை கூட போட மாட்டாங்க. அது மாதிரி இருக்கும். நம்ம இம்யூ இம்யூன் சிஸ்டம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாக இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சிவியராக இருக்கும். ஒரு ஒரு வாரம் கூட ஆகலாம். இப்போ எனக்கெல்லாம் வந்துன்னு வச்சுங்களேன், ஒரு பத்து நாள் ஆகும். சளியெல்லாம் பிடிச்சுன்னா சரியாக போக ஒரு பத்து நாள் ஆகும். வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறனால ரொம்ப இருக்கும். அது மாதிரி இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், டாக்டர்கிட்ட வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை போய் காமிச்சு டாக்டர் ஏதாவது சந்தேகப்பட்டு என்னவா இருக்கும்னா ஒரு டெஸ்ட்டு இன்னும் சரியாக போகல அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார், டெஸ்ட் எழுதி கொடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்லி டாக்டர் சொல்வார். ஸோ நான் அது பிரகாரம் பண்ணலாம். ஸோ அதனால் வந்து இப்போ நார்மலாக அது குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்குலாம் ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி ஒரு பத்து வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்குலாம் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இம்யூன் சிஸ்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி வயசான ஒரு அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்திலாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சளி பிடிச்சி எது வந்தாலும் கொஞ்சம் சிவியராக அட்டாக் ஆகிடும். அட்டாக் ஆகிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லை இது மாதிரி வீசிங் ப்ராப்ளம் உள்ளவங்க அது மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் சிவியராக இருக்கும், கொஞ்சம் ஜாஸ்தியாகிடும். ஸோ அவங்க டாக்டர்கிட்ட போய் காமிச்சு அதுக்கு தகுந்தாப்புல மெடிசன்லாம் வாங்கி சரியாக போயிடும். இது நார்மலாக நடக்கிறது தான், இது புதுசு கிடையாது. சில பேருக்கு ரொம்ப ஜாஸ்தியாக மூச்சு விட கஷ்டமாக இருக்குது இதாக சொன்னால் அது போய் நெபுலைசர் ஏதாவது வைப்பாங்க ஹாஸ்பிட்டலில், அது மாதிரி சரியாக போயிடும். ஏன் முக்கால்வாசி இந்த வைரஸ் வந்தால் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து தானாகவே சரியாக போயிடும் அப்படிங்கிறத டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. பயப்படவே தேவையே கிடையாது. அதுக்கு மேலே உள்ளவங்க தான் சில பேர் வீசிங் ப்ராப்ளம் உள்ளவங்க, நோய் எதிர்ப்பு சக்திலாம் கம்மியாக உள்ளவங்க, அது மாதிரிலாம் இருக்கவங்களுக்கு தான் வந்து அவங்க கொஞ்சம் டாக்டர்ஸ்ட்ட போய் இல்லை ஹாஸ்பிட்டல் இருக்காங்களோ போகிறாங்களோ சொல்லி அது ஒரு நாலஞ்சு நாளில் சரியாக போயிடும்னு சொல்கிறாங்க. இது ஹெல்த் மினிஸ்டரும் வந்து சென்ட்ரல் ஹெல்த் மினிஸ்டர் ஜேபி நட்டாவும் சொல்கிறாரு, இது பயப்படவே தேவை கிடையாது, அது மாதிரிலாம் கோவிட் மாதிரிலாம் கிடையாதுன்னு சொல்கிறாரு. நம்ம தமிழ்நாடு ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியம் அவர்களும் வந்து அப்படி தான் சொல்கிறாங்க, பயப்படவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா இவங்களுக்கு வந்து நம்ம கொரோனாவுக்குலாம் மாஸ்க் போட்டு போட்டு பழகிட்டோம். ஸோ இப்போ வந்து நிறைய பேர் முன்னெல்லாம் கூட டஸ்ட் இருந்து பொல்யூஷன் இருந்தால் மாஸ்க் போடுவாங்க. அது மாதிரி இப்போ நம்ம பழகிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஏதாவது கூட்டம் அதிகமாக உள்ளது, ரொம்ப நெருக்கமாக போகிறோம், நெருக்கமாக இப்போ ஜனங்கள்லாம் இருக்கிறாங்க, அது மாதிரி இருந்த சமயத்தில் ஒரு மாஸ்க் கையில் வச்சுக்க வேண்டியதான், வச்சுட்டு நம்ம போட்டுக்க வேண்டியது தான். நடக்கிறப்ப போகிறப்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லுவோம், மூச்சு விடுறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கையில் எடுத்துக்கிட்டு நம்ம அது மாதிரி இடத்துக்கு போகிறப்ப மாஸ்க் போட்டு போனால் சரியாக போச்சு. இது வந்து பயமுத்தத்துக்காக கிடையாது, இது நார்மலாக ஒரு ப்ரிகாஷன் தான். இப்போ ஒரு வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு சளி பிடிச்சின்னு வச்சுங்களேன், ஒருத்தருக்கு சளி பிடிச்சா சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு வந்தது எல்லாருக்கும் வந்துச்சு, வீட்டில் வந்துட்டு தான் போச்சு. நம்ம நார்மலாக வழக்கத்தில் சொல்கிறது தான். ஒருத்தருக்கு ஃபீவர் இருந்தால் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் வந்துட்டு போச்சுன்னு சொல்லுவோம். ஸோ ஒருத்தருக்கு வந்தால் நார்மலாக அவங்க தும்புவாங்க, இருமுவாங்க, அது வந்து மற்றவங்களுக்கும் ஈஸியாக பரவிடும். அது நார்மலாக நடக்கிறது தான். ஸோ நம்ம வந்து இந்த வைரஸ்லாம் டெஸ்ட் பண்ணுறதே கிடையாது. நம்ம நார்மலாக சளி வருது, இன்ஃப்ளூயன்ஸா ஏதோ ஒரு பேர் சொல்லிட்டு நம்ம நார்மலாக போயிடுவோம்னு வச்சுக்கோங்க. சிவியராக மட்டும் ஹாஸ்பிட்டல் போவோம். இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இப்போ இந்தியாவில் வந்து உடனே இந்தியாவில் நுழைந்தது ஹெச் ஹெச்எம்பிவி அப்படின்னு போடுறாங்க. இத்தனை பேருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அதை பார்க்குறப்பே நம்மளுக்கு பயமாக இருக்குது. அந்த நியூஸை பார்க்குறப்பே பயமாக இருக்குது. அது எதனாலன்னு சொன்னீங்கன்னா, நார்மலாக அவங்களுக்கு வந்து இது மாதிரி கோல்டெல்லாம் வந்து அவ்வளோ டெஸ்ட் பண்ணுறதே கிடையாது. மருந்து கொடுத்து சரியாக போய்ட்டு விட்டுருவோம். இப்போ ஐசிஎம்ஆர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது நம்ம இந்தியாவில் வந்திருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்கிறதுக்காக உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் இது மாதிரி அது ரொம்ப நிமோனியா அட்டாக் வந்து ரொம்ப சிவியராக, ரொம்ப கோல்டு இதெல்லாம் வந்து ஃபீவர்லாம் ரொம்ப சிவியராக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு டெஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதில் வந்து கொஞ்சம் டெஸ்ட் பண்ணப்ப அந்த ஹெச்எம்பிவி வைரஸ் இருக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இது நார்மலாக டெஸ்ட் பண்ணாட்டி கூட நிறைய பேருக்கு டெஸ்ட் பண்ணாமே அந்த வைரஸ் வந்துட்டு கூட போயிருக்கும். அந்த வைரஸ்னால கோல்டு ஃபீவர் வந்துட்டு போயிருக்கும். டெஸ்ட் பண்ணுறதில்ல. ஆனால் இப்போ டெஸ்ட் பண்ணி ஹாஸ்பிட்டலைஸ்டு அப்படிங்கிறதுனால டெஸ்ட் பண்ண சொல்லி ஐசிஎம்ஆர் சொன்னோன்னே டெஸ்ட் பண்ணப்ப இருந்தது. அதை வச்சு என்ன பண்ணுறாங்க, இப்போ இங்கேயும் வந்துருச்சு அப்படின்னு. ஒரு சென்னையில் ஒரு ரெண்டு பேருக்கு, அப்புறம் வந்து தமிழ்நாடு ரெண்டு பேர், சேலம் சென்னை ஒன்று, சேலத்தில் ரெண்டு பேருக்கு, அப்புறம் பெங்களூரில் ரெண்டு பேருக்கு, அப்புறம் குஜராத்தில் ஒருத்தருக்கு, கொல்கத்தாவில் ரெண்டு, மொத்தம் எட்டு பேருக்கு வந்திருக்கு. ஸோ இது டெஸ்ட் பண்ணாமல் நிறைய பேர் கூட இருக்கலாம். நிறைய பேர் கோல்டு வந்துருக்கலாம், நார்மலாகவே சரியாக போயிருக்கலாம். ஸோ அவங்க டெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ எல்லாரும் போய் பிசிஆர் டெஸ்ட்லாம் எல்லாம் பண்ணணுமான அவசியம் கிடையாது. ஏன்னா அது காஸ்ட்லி. அது சும்மா கோல்டு வந்தாலே உடனே போய் நம்ம போய் பிசிஆர் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஏன்னா காஸ்ட்லியே தேவையே இல்லை. பட் ஒரு நாள் இருந்துட்டு நம்ம க கை வைத்தியம், ஒரு ஆன்டி கோல்டு அது மாதிரி தான் சாப்பிட்டோம்னா சரியாக குறைஞ்சிருதும். அப்படி குறையாம சிவியராக நம்மளுக்கே உணர்வோம், ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கே, ரொம்ப வீசிங் இருக்க மாதிரி கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ டாக்டர்கிட்ட போனால் அவர் என்னன்னு சொல்லி பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல வந்து என்னென்ன மெடிக்கேஷனோ டாக்டர் சொல்லுவார், அவ்வளோதான். மற்றபடி இது பயந்துக்கிறதுக்கோ ஐயோ கொரோனா மாதிரியோ அப்படி இப்படின்னு பண்ணுறதே கிடையவே கிடையாது. மாஸ்க்குங்கிறது எப்படின்னா, கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வெளில போகிறப்ப அதாவது பயமாக இருக்குது அப்படிங்கிறப்ப வெளில போனால் கூட்டத்தில் போகிறப்ப மாஸ்க் போட்டு போங்கன்றாங்க. தப்பு. இது வந்து உருமாறிய இது கூட கிடையாது, உருமாறிய வந்த வைரஸ் கூட கிடையாது, நார்மலாக வந்தது தான். ஸோ அதனால் பயமே தேவையில்லை. Government, central government, statement state government ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பயந்துக்கிட்டேன்னா எதுக்குமே பயப்படக்கூடாது. நல்லா ஆரோக்கியமாக வந்து சாப்பாடுலாம் வந்து இதுக்கு நம்ம இம்யூன் சிஸ்டம்லாம் வந்துட்டு நம்ம நல்லா வளர்த்துக்கணும். நல்லா ஒரு நல்லா இம்யூனிட்டி லெவலில் நல்லா வளர்க்குற, நல்லா ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கிறதுனா அது இருந்ததுன்னு வச்சுங்களேன், இது மாதிரி வந்தால் கூட நம்ம இம்யூன் சிஸ்டம் போய் அதில் எதிர்த்து போராடி நம்மளுக்கு டிசீஸ் வந்தால் கூட சீக்கிரம் சரியாக போயிடும். அதுக்கு நம்ம வந்து பேலன்ஸ் டயட் சாப்பிட்ணும், ப்ரோட்டீன் நல்லா எடுத்துக்கணும், விட்டமின்ஸ் எடுத்துக்கணும், மினரல்ஸ், இந்த பழம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் நிறைய சாப்பிட்ணும். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து கோல்டெல்லாம் அவ்வளோ அட்டாக் ஆகாது. வந்தால் கூட சீக்கிரம் சரியாக போயிடும். ஸோ நம்ம இப்பயே என்ன பண்ணணும், இனிமேலாச்சும் வந்து நம்ம சாப்பாடில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி எது ப்ரோட்டீன் இவ்வளோ இருக்கணும், கார்போஹைட்ரேட் இவ்வளோ இருக்கணும் சொல்லி எல்லாம் ஓரளவு தெரிஞ்ச அளவு வச்சு நம்மளுக்கு வந்து இப்போ வந்து எல்லாருமே வந்து கூகுளில் சர்ச் பண்ணி இவ்வளோ விஷயம் தெரியுது நம்மளுக்கு. முன்னெல்லாம் அப்படிலாம் கிடையாது. ஸோ அதை பார்த்து நம்ம ஓரளவு பேலன்ஸாக டயட் வச்சுக்கலாம். வச்சு சாப்பிட்டாலுமே நம்ம வந்து எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நல்லாவே இருக்கும். ஸோ எது வந்தால் கூட டக்குன்னு சரியாக போயிடும். ஸோ அதனால் இந்த ஹெச்எம்பிவியை பற்றி பயப்பட தேவையில்லை. திருப்பி இன்னொரு கொரோனாவோ இந்த கோவிட் நைன்டீன் சொல்லி தயவுசெய்து யாருமே பயப்பட தேவையில்லை. டாக்டர்ஸும் அதான் சொல்கிறாங்க. ஜஸ்ட்டு கோல்டு மாதிரி வந்துட்டு தானாகவே போயிடும், பிரச்சனை இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு மேலே இருந்தது ஃபீவர், கோல்டு, ரொம்ப மூச்சு விட கஷ்டம், வீசிங் மாதிரி இருந்ததுன்னா நீ டாக்டர்கிட்ட காமிச்சு சரி பண்ணிக்கன்ட்டாங்க. ஸோ இதை பற்றி யாருமே பயப்பட தேவையில்லை. அதுதான் இந்த வீடியோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.